காஃபியும் வாழ்க்கையும். பால் பாக்கெட் போட்டானான்னு பாருங்க. அதிகாலையில் காஃபிக்காக காத்திருக்கும் குரல் இது. 60 வயதைக் கடந்த பலருக்கும் காஃபிதான் எரிபொருள். காலை ஒரு முறை, மதியம் 3 மணிக்கு ஒரு முறை என ஒரு வாய் காஃபி உள்ளே போனால்தான் அன்றைய வேலை தொடங்கும். முதல் டிகாக்ஷனில் பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் காஃபிக்கு ஈடு இணை இல்லை. காஃபி போடுவது ஒரு கலை. அளவான சர்க்கரை, மிதமான கசப்பு, குடித்த பிறகும் நாக்கில் தங்கும் சுவை. இதுதான் அதன் தனித்துவம். நம்ம சுப்பனிய கல்யாணத்துக்கு கூப்பிடாதது தப்புதான் போன்ற அரட்டைகளையும் சேர்த்துக் கொண்டால் காஃபி கூடுதல் சுவையுடன் இருக்கும். கல்யாணங்களில் காஃபியின் தரம் திருமண உறவையே அசைக்கும் சக்தி கொண்டது. ரயில்வே ஸ்டேஷன்களிலும் 5 நட்சத்திர ஹோட்டல்களிலும் கிடைக்கும் காஃபிகள் தலையெழுத்து காஃபிகள். நவீன யுகத்தில் காஃபி டேக்களில் லேட்டே, காப்புசினோ என வகைகள் பெருகிவிட்டன. அங்கே நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதுதான் முக்கியம். ஆனால் எவ்வளவுதான் காஃபி புராணம் பாடினாலும் வீட்டில் மனைவி தரும் காஃபிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. டம்ளரை கீழே வைக்கும் வேகத்திலேயே அன்றைய நாள் ராசிபலனை தெரிந்து கொள்ளலாம்.